இந்த வீடியோவில் ஐந்து லட்சத்தி எழுபதாயிரத்தில் இரண்டு ஏக்கர் ஐம்பத்தி இரண்டு சென்ட் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இது கரிசல் மண் நிலம், தார் ரோடு முகப்பில் லொக்கேட் ஆகிருக்குங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரலைன்னா வாட்ஸ்அப் குரூப்பில் இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டமில் ஓட்டப்பிடாரம் வட்டமில் கடம்பூர் சார் பதிவு அலுவலகத்திற்கு உட்பட்டு இருக்குங்க. கடம்பூர் சார் பதிவு அலுவலகத்தில் இருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், வாஞ்சி மணியாச்சியில் இருந்து ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், பசுவந்தனையில் இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. மொத்தமாக இரண்டு ஏக்கர் ஐம்பத்தி இரண்டு சென்ட் இருக்குங்க. இது சுத்தமான கரிசல் மண் விவசாய நிலம். தாரோடு முகப்பில் பதினைந்து அடியும் வடக்கிலிருந்து தெற்கா இரநூத்தி பதினைந்து அடி முகப்பும் கிடைக்குங்க. இந்த இடத்திற்கு ஒரே ஒரு கையெழுத்து தான் இருக்குது. இடத்திற்கு உள்ள த்ரீ ஃபேஸ் மின்னழுத்த கம்பி போகுதுங்க. ஒரு ஏக்கர் இடத்தின் விலை ஐந்து லட்சத்தி எழுபதாயிரம். மொத்தமாக இரண்டு ஏக்கர் ஐம்பத்தி இரண்டு சென்ட் இருக்குது. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுடைய ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இன்ஸ்டண்ட்டான நோட்டிஃபிகேஷனுக்கு மறக்காமல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.